எல்லாருமே எதுக்கு வீடு கட்டுறோம்? அந்த வீட்டுல கடைசி வரைக்கும் நம்ம நல்லபடியா இருக்கணும், அதுக்கப்புறம் நம்மளோட பேர குழந்தைங்க நல்லபடியா இருக்கணும், எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சுதான் சார் பண்றோம். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு உண்டான அந்த மரியாதை, அந்த சம்பிரதாயம் கலந்த விஷயங்களை நம்ம கரெக்டா பண்ணணும். இதை மாத்திரம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி பாருங்க, ஓகேங்களா? இதுல வந்து நம்ம வந்து எந்த ஒரு குறையும் வைக்கக்கூடாது. அந்த நாலு மூளைக்கும் சில பேர் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்க பர்டிகுலர் எந்த இடத்துல குழி தோன்றாங்களோ அந்த இடத்துல மாத்திரம் பூஜைகளை போட்டு கிளம்பிடுவாங்க. பண்ணக்கூடாது, தவறான விஷயம். நாலு மூளையும் நாலு மூளை நாலு மூளையும் நீ வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். அந்த இடத்துல பூமி பூஜை போடும்போது பண்ணக்கூடிய விஷயம்ங்கிறது அதுதான். அதுக்கப்புறம் கட்டணம் எழுப்பிடுறாங்க, கட்டணம் எழுப்பி தளம் போடுறாங்க பாத்தீங்களா, அப்பவும் பண்ணக்கூடிய விஷயம். அப்பவும் வந்து ஒரு மேஸ்திரி தளம் போடும் போது பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் யாராவது ஒரு மேஸ்திரி இல்ல யாரோ ஒரு கொத்தனாரு அவன் தேங்காய் உடைச்சு வெறுமை பண்ணிட்டு போறான். அதுவும் தவறான விஷயம் சார். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், வீடு வந்து கீழேந்து அடிமட்டத்திலேருந்து மேல் மட்டம் வர வரைக்கும் உனக்கு செலவுங்கிறது உன் கையை விட்டு வெளியில போயிட்டு இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா அந்த செலவோட இந்த செலவையும் நீ வந்து செலவா பார்க்க கூடாது, ஒரு நல்ல விஷயமா நினைச்சு பார்க்கணும். தளம் போடும் போதும் தயவு செய்து பக்கத்துல யாராவது பூசாரியோ இல்ல கோவில் ஐயரோ இருப்பாங்க, இல்ல வந்து புரோகிதம் பண்ணக்கூடிய ஐயர் இருப்பாங்க. தளம் போடும் போதும் அவங்கள கூப்பிட்டு அந்த மூலையில் தளம் போடும் போது அந்த மூலையில அவங்கள வந்து ஒரு விளக்கை ஏத்தி வச்சுட்டு அந்த இடத்துல புஷ்பத்தை போட்டு சில மந்திரங்கள் அஷ்டோத்திரங்கள் அவங்க சொல்லுவாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் எல்லாம் வச்சு கொடுத்து தட்சணையை வச்சு கொடுத்து அனுப்புங்க. மனசார செய்யுங்க சார். ஏன்னா அந்த கட்டடம்ங்கிறது கடைசி வரைக்கும் ரொம்ப நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சுதான் எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம். இன்னைக்கு பல கட்டடங்கள்ல பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கரெக்டான அந்த பூஜைகளை பராமரிக்காம செய்யாம இருக்கிறது தான். அந்த தவறை வந்து தயவுசெய்து இனிமேல யாரும் பண்ணாதீங்க.